Set about the policing of the Northern Province earnestly, since professional policing aims to prevent crime, protect human dignity and uphold the human rights of all persons and thereby ensure the safety and security of all citizens. All this requires your cooperation, coordination and goodwill. I am sure you will help us. Let us make sure that lack of knowledge of local languages do not affect the efficiency of the police force. More and more Tamil-speaking youngsters in the police force would bring about a greater understanding among a community-based police force that should be set up in the north and east, considering the differences in many aspects of social life here. இவ்வாறு ஆங்கிலத்திலே சில விடயங்களை அவருக்கு எடுத்து கூறியுள்ளேன். நாங்கள் சில சில நடவடிக்கைகளை இது சம்பந்தமாக எடுக்கவும் இருக்கின்றோம். ஆனால் இந்த தருணத்திலே எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை அவருடைய இறந்து போனவருடைய குடும்பத்துக்கு தெரிவிப்பதை விட எம்மால் அவர்களுக்கு எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்கின்றோம். ஆனால் இப்பேற்பட்ட சம்பவங்கள் இனியும் நடக்காதிருப்பதற்காக போதிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி. அடுத்ததாக கௌரவ கல்வி அமைச்சர் அவர்கள்.
அவைத்தலைவர் அவர்களே, வடக்கு மாகாணம் மட்டுமல்லாமல் நாட்டில் உள்ள அனைவருமே மறைந்த செல்வி வித்யா சிவலோகநாதன் அவருடைய சோக மறைவினால் உளம் நொந்தவர்களாக காணப்படுகின்றனர். செல்வி வித்யா சிவலோகநாதன் புங்குடுதீவு மகா வித்தியாலயத்தில் காப்போதா உயர்தர கலைப்பிரிவில் கற்கும் ஒரு மாணவி. 18 வயதும் 6 மாதங்களும் நிறைந்த இம்மாணவி இடப்பெயர்வு காரணமாக சில காலம் தரம் 9 வரை முல்லைத்தீவு மாவட்டத்தில் பிரபல பாடசாலையில் கற்று அதன் பின்னர் புங்குடுதீவு மகா வித்தியாலயத்தில் தனது கல்வியை தொடர்ந்தார். இவர் விவாகமானவர். பாடசாலையில் தனது திறமைகளை வெளிக்காட்டும் மாணவியாகவும் பாடசாலையின் மாணவர் பாராளுமன்றத்தின் தலைவியாகவும் திகழ்ந்தவர். சொந்த வீடின்றி வாடகை வீட்டில் வசிக்கும் பெற்றோருடனும் இரு சகோதரர்களுடன் வாழ்ந்தவர். இவரின் மூத்த சகோதரி யாழ் பல்கலைக்கழகத்தின் வவுனியா வளாகத்தின் மாணவியாவார். இவருடைய சகோதரன் நாளாந்த வேலை செய்பவர். தந்தை பாரசவாதத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறான பின்னணியில் வாழ்ந்து வந்த இம்மாணவி பல சவால்களை எதிர்கொண்டு